செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
மாணவர்களிடையே சாதி பாகுபாடை உண்டாக்க வேண்டாம், அண்ணாமலை கடும் எச்சரிக்கை. இது திமுகவுக்கே ஆப்பாக மாறும். எப்போ மாணவர்களிடையே சாதி பாகுபாடை தமிழக அரசாங்கம் உருவாக்குச்சு அப்படின்ற கேள்வி உங்களுக்குள்ளே எழும். தமிழக அரசாங்கமானது ஒரு அரசாணையை வெளியிட்டிருக்குது. அந்த அரசாணை என்ன என்பதை பற்றி நான் சொன்னேன்னாவே மாணவருக்கு மத்தியில் எப்படி சாதிய பாகுபாடை உருவாக்குறாங்க தமிழக அரசாங்கம் அப்படின்ற விஷயத்தை நாம் தெளிவாக புரிஞ்சுக்கலாங்க. வாங்க, தமிழக அரசாங்கமானது என்ன அரசாணையை வெளியிட்டிருக்குது, அண்ணாமலை ஏன் மாணவரிடையே சாதிய பாகுபாடை உருவாக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்றதெல்லாம் விரிவாக பார்க்கலாங்க. தமிழக அரசாங்கமானது என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, 1972 73 காலகட்டத்தில் இருந்து 2002 2003 காலகட்டம் வரைக்கும் யாராவது கல்வி கடன் வாங்கி படிச்சிருந்தீங்கன்னு வச்சுங்க, நீங்கள் என்ன கோர்ஸ் வேண்டுமானாலும் படிச்சிருக்கலாம். 1972லிருந்து 2003 வரைக்கும் அந்த கல்விக்காக வாங்கின அத்தனை கடனையும் நாங்கள் தள்ளுபடி பண்ண போகிறோம் அப்படின்னு மட்டும் இல்லாமல் 2003 2004லிருந்து 2009 2010 காலகட்டம் வரைக்கும் நீங்கள் மருத்துவம் படிப்பதற்கு கூட நீங்கள் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா, இல்லை மருத்துவம் சார்ந்த படிப்புக்கு கூட நீங்கள் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடனையும் நாங்கள் தள்ளுபடி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கமானது நேற்று அரசாணை வெளியிட்டிருக்கிறது. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இதில் என்னையா சாதிய பாகுபாடை உருவாக்க போகுது தமிழக அரசாங்கம் சொல்லியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க. ஏன்னா 2021 சட்டமன்ற தேர்தலை சந்திக்கின்ற போது திமுக 159வது தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கிறது. நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே கல்வி கடன் மொத்தமாக நாங்கள் ரத்து பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் வாக்குறுதி கொடுத்துருக்குது. அதன் அடிப்படையில் தான் 1972லிருந்து 2010 வரைக்கும் வாங்கியிருக்கக்கூடிய கல்வி கடனை ரத்து பண்ணுது. இதில் என்ன வந்து மாணவரிடையே பாகுபாடை உருவாக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் தமிழக அரசாங்கமானது அங்கே தான் பெரிய ட்விஸ்டே வச்சிடுச்சு. என்னென்னா, ஆதி திராவிடர் சமூகம் மற்றும் பழங்குடியினர் சமூகம் அதையெல்லாம் தாண்டி கிறித்துவராக மதம் மாறிய ஆதி திராவிடர் சமூகம், பழங்குடியினர் சமூகத்தில் யார் இருந்தாலும் சரி, இவங்க கடன்களை மட்டுமே நாங்கள் ரத்து பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கடன் தொகையாக 48 கோடியே 95 லட்சம் ரூபாய்க்கான அரசாணையை வெளியிட்டிருக்கிறது. ஏன் இவங்க கடனை மட்டும் ரத்து பண்ணுது அப்படின்னு சொல்லும் பொழுது, இவங்க கிட்ட கடனை வசூலிப்பதற்கான ஆவணங்கள் கிடைக்கலையாம். அது மட்டும் கிடையாது, யாரா கடன் வாங்கியிருக்கான் அப்படின்னு சொல்லிவிட்டான குறிப்பாணைகள் எதுவுமே இல்லையா, ஆட்களையும் அடையாளம் காண முடியலையாம். அதனால் இந்த கடன்களை மட்டுமே நாங்கள் ரத்து பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கல்வி கடன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரத்து பண்ணுறோம் இல்லையா, இந்த கடன் வந்து சிறப்பு இனமாக கருதி இந்த கடனை மட்டும் நாங்கள் ரத்து பண்ணுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் அறிவித்திருக்கிறது.
சரியா, இது எப்படி சாதிய பாகுபாடை உருவாக்கும்? அண்ணாமலை அப்படியே ஒரேடியாக குதிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. தமிழக அரசாங்கமானது சந்துரு என்ற ஒரு நபர் ஆணையத்தை போட்டு, ஏப்பா பள்ளிகளில் சாதிய பாகுபாடு இருக்கக்கூடாதுப்பா, அந்த சாதிய பாகுபாடை ஒழிக்கணும்னா நாம் என்ன பண்ணணும், ஆய்ந்து அறிந்து எங்ககிட்ட வந்து அறிக்கையை கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதில் இந்த மாதிரியான இறை சம்பந்தப்பட்ட அடையாளங்கள் இருக்கக்கூடாது, கைகளில் இந்த மாதிரியான கயிறுகள் கட்டக்கூடாது, இது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாதிய பாகுபாடை உருவாக்கும். அதனால் பிள்ளைகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த நெத்தியில் குங்குமம் வைப்பது, திருநீர் வைப்பது, திருமண் இடுவது, உத்ராட்சம் போடுவது, பெருமாள் படத்தை போடுவது, இந்த மாதிரி கயிறு கட்டுவது இதெல்லாம் கூடாது அப்படின்னு சந்துரு அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சாதிய பாகுபாடை உண்டாக்கக்கூடிய இனங்கள்லாம் கண்டறிந்து பரிந்துரை செய்தார். இதெல்லாம் சாதிய பாகுபாடை உருவாக்குமா? ஆனால் 18 வயதை கடந்து மேற்படிப்புக்காக கடன் வாங்கி படித்த மாணவர்களில் SC ST மாணவர்களுக்கு மட்டுமே கடனை தள்ளுபடி பண்ணுவோம் அப்படின்னு களம் இறங்கி இருப்பது மற்ற மாணவர்கள் மத்தியில் சாதிய பாகுபாடை உருவாக்காதா? ஏம்பா SC ST மட்டும்தானா இந்த மண்ணில் வாழறாங்க? அவங்களுக்கு மட்டும்தானா பொருளாதாரத்தில் பின்தங்கி கிடக்குறாங்க? நாங்கள்லாம் என்ன ஓஹோன்னா வளர்ந்துருக்கிறோம்? நாங்கள்லாம் ஓஹோன்னு வளர்ந்துருந்தா நாங்கள் ஏன் போய் பேங்க்கில் கடன் வாங்கி படிக்க போகிறோம்? நாங்கள் சொந்த பணத்தை கொடுத்து படிச்சுட்டு அல்லவா போவோம். அவனுக்கும் படிப்பதற்கு பணம் கிடையாது, எனக்கும் படிப்பதற்கு பணம் கிடையாது. ஆனால் உயர்கல்வி படிக்க வேண்டும், குடும்பத்தினுடைய பொருளாதார நிலையை உயர்த்த வேண்டும், அதன் மூலமாக சம்பாரித்து நாம் வாங்கின கடனை கட்டணும்னு சொல்லிட்டு தான் தன்னம்பிக்கையுடன் நாங்கள் போய் வங்கியில் கடனை வாங்குகிறோம். ஆனால் தமிழக அரசாங்கமானது கல்வி கடனா மொத்தமாக ரத்து பண்ணுறோம். 18 வயசு ஆகி போய் தானே நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்க, அதனால் 18 வயசு ஆகி போயிட்டாவே ஓட்டு போட தகுதி உடையவங்க, அதனால் நாங்கள் கல்வி கட்டணத்தை ரத்து பண்ணுறோம், நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு உறுதிமை அளிக்கிறாங்க. சின்ன குழந்தைகளுக்கு கயிறு ஏன் கட்டுறோம், ருத்ராட்சம் ஏன் போடுறோம், திருமண் ஏன் இடறோம் அப்படின்றது கூட தெரியாது. அப்பா அம்மா வச்சு விடுவாங்க, அப்பா அம்மா கட்டி விடுவாங்க, அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வருவாங்க. அதெல்லாம் சாதிய பாகுபாடு உருவாக்குவான். ஆனால் 18 வயதுக்கு மேலே போன பசங்க பேங்க்கில் கடன் வாங்கி தன் சொந்த பேரில் கடன் வாங்கி அந்த கடனை ஒரு குறிப்பிட்ட சமூகத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் தள்ளுபடி பண்ணால் மற்ற சமூகங்களுக்கு மத்தியில் சாதிய பாகுபாடு வராதா? நீங்கள் தான் சொல்லுங்களேன். அதனால் திமுக அரசாங்கத்துக்கு இந்த பாகுபாடு பெரிய ஆப்பாக தான் வரும். என்ன, திமுக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் பட்டியலின சமூக மக்கள் சமூக ரீதியாகவும் சரி பொருளாதார ரீதியாகவும் சரி பின்தங்கி இருக்கிறாங்க. அது இல்லாமல் தமிழக அரசாங்கத்துடைய நிதி நிலைமையானது ரொம்ப மோசமாக இருக்கிறது. அதுவும் இல்லாமல் யார் என்னன்னே அடையாளம் காண முடியலையே, அதனால் இதை வசூல் பண்ண முடியாது. வங்கிகளும் வந்து பார்த்தீங்கன்னா நஷ்டம் அடைந்து கொண்டே வருது. அதனால தான் கடனை ரத்து பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்தில் திமுக அரசாங்கம் ஆட்சிக்கு வருகின்ற போதெல்லாம் கலர் கலராக வாக்குறுதி கொடுக்குறாங்க. மக்களை எப்படியெல்லாம் ஏமாற்ற முடியுமோ அப்படிலாம் ஏமாத்துறாங்க. அதனால் தேர்தல் வாக்குறுதி எண் 159 படி கல்வி கடனை மொத்தத்தையும் ரத்து பண்ணுறோன்னு சொன்னாங்க.
இப்போ தமிழகத்தில் ஒட்டுமொத்தமான கல்வி கடன் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 16,302 கோடி ரூபாய் இருக்கிறது. ஆனால் இப்போ நிலைமை என்னன்னு கேட்டிங்கன்னா, சமீப காலமாக திமுக தேர்தல் வாக்குறுதி கொடுத்த பிறகு வாரா கடன் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 4000க்கு மேலான கோடிகள் வந்து பார்த்தீங்கன்னா வாரா கடனாக நின்று போச்சு. கடன் வாங்கின மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படித்து முடித்த பிறகு அந்த கடனை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவன், ஆனால் திமுக ஆட்சி வந்துடுச்சியா, இந்த வருஷம் தள்ளனா கூட அடுத்த வருஷம் தள்ளுபடி பண்ணிடுவாங்க, அதுக்கு அடுத்த வருஷம் தள்ளுபடி பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு 4 ஆண்டு காலமாக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த தருணத்தில் திடீர்னு நான் வந்து எல்லாருடைய கடனும் தள்ளுபடி பண்ண மாட்டேன், நாங்கள் வெறும் 48 கோடியே 95 லட்சம் தான் வந்து தள்ளுபடி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அறிவித்திருப்பது, இந்த 16,302 கோடி நிலுவையில் இருக்கின்ற போது அதில் 48,095 லட்சம் ரூபாய் மட்டும் தள்ளுபடி பண்ணுறதுனால எந்த சமூகத்துக்கு பயனளிக்க போகுது? இல்லை எல்லா மாணவ சமுதாயத்துக்கும் பயனளிக்க போதா? சும்மா கண் துடைப்புக்காக இந்த கடனை தள்ளுபடி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கடனை கட்டல, அதனால் வழக்குகள் பாய்ந்திருக்கிறது. அது மட்டும் கிடையாது, ஏதாவது தொழில் செஞ்சு பிழைக்கலாம், இல்லை மேற்கொண்டே கூட படிக்கலாம், வெளிநாடு போகலாம் அப்படின்னு போயிட்டு மீண்டும் அதே வங்கியில் போய் கடன் கேட்கும்போது, ஏற்கனவே வங்கி கடன் தான் அப்படியே நிலுவையில் இருக்குதப்பா, மீண்டும் வந்து கடன் கேட்குறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை வழக்குகளுக்காக ஓடி போய் பயந்து ஒளிந்து இருக்கிறாங்க. ஸோ திமுக அரசாங்கமானது எதற்காக வாக்குறுதி அளிக்க வேண்டும்? இப்போ மாணவர்களை பாருங்க, வங்கி கடன் கூட பெற முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி விட்டுட்டு இருக்கிறீங்க. இப்போ நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க? ஏம்பா கடன் வாங்கினவன் யாருன்னு தெரிலப்பா, எங்கே இருக்கான்னு தெரிலப்பா, அடையாளமே காண முடியலப்பா அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போது மாணவ சமுதாயத்துக்கு இன்னொரு தவறான முன்னுதாரணத்தை நீங்கள் காட்டுறீங்க. என்ன தவறான முன்னுதாரணம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கடன் வாங்குங்க, கடன் வாங்கிட்டு எங்கன்னா தலைமறைவாயிடுங்க, அப்படி தலைமறைவாக ஆயிட்டீங்கன்னா அந்த கடனை தமிழக அரசாங்கமே கட்டும் அப்படின்ற முன்னுதாரணத்தை எடுத்து சொல்கிறீங்க. இப்போ மாணவ சமுதாயமானது என்ன நினைக்கும்? ஓஹோ, கடன் வாங்கினா ஊரில் இருக்கக்கூடாது போல இருக்குது, தலைமறைவு ஆயிடணும், அப்ஸ்காண்டிங் ஆயிட்டோம்னா கவர்மெண்ட்டே கட்டும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தவறான முன்னுதாரணத்தை உருவாக்கிறீங்களா இல்லையா? அதனால் தயவு செய்து இந்த 4000 சொச்சம் கோடி இருக்கிறது, இந்த திமுக ஆட்சி வந்த பிறகு கல்வி கடன் உயர்ந்து போச்சு வட்டியுடன், அதை மட்டுமாவது தள்ளுபடி பண்ணீங்கன்னா கூட அனைத்து சமுதாய மாணவர்களும் பயன்பெறுவார்கள். மாணவருக்கு மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா சாதிய பாகுபாடானது வராது. அதனால் தயவு செய்து தமிழக அரசாங்கமானது இந்த பாகுபாடுடன் அரசியல் செய்வதை கைவிட்டாதான் நல்லது. இல்லைன்னு வச்சிங்களேன், மாணவ சமுதாய இடத்துல அவன் இந்த மண்ணின் மைந்தன், அப்போ நாம இந்த மண்ணின் மைந்தன் கிடையாது, அவன் ஏழை அப்போ நான் ஏழை இல்லையா அப்படின்னு சிந்திக்க ஆரம்பிச்சானா அது திமுகவுக்கு ஆப்பு, பார்த்து நடந்துக்கங்க அப்படின்னு. இந்த மாதிரி கல்வி கடனை ரத்து பண்ணாதீங்க, முழுமையாக ரத்து பண்ணுங்க. நீங்கள் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்களா இல்லையா?
கொடுக்கலன்னு சொல்லிட்டு போங்க. ஆனால் கொடுத்துட்டு ஏன் ஒரு சில மாணவர்களை ஏமாத்துறீங்க, ஒரு சில மாணவர்களுக்கு மட்டும் சலுகை அளிக்கிறீங்க அப்படின்னு வந்து அண்ணாமலை அவர்கள் கேட்டிருக்கிறாரு. சரி, இதெல்லாம் கூட இருக்கட்டும். ஆதி திராவிடர் மற்றும் எஸ்டி இந்த ரெண்டு சமூகத்துக்கும் கல்வி கடனை ரத்து பண்ணலாம். அது என்ன கிறித்துவராக மாறின ஆதி திராவிடர்களுக்கும் கல்வி கடனை ரத்து பண்ணுறீங்க? இங்கே தான் சாதி இதுன்னு சொல்லிட்டு கிறித்துவராக மாறிட்டாங்க. அப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் அவங்க ஆதி திராவிடராகவே கருதுகின்றார்களா? அப்போ இஸ்லாம் மதத்துக்கு போனவங்கெல்லாம் அவங்கெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள மாட்டீங்களா? அவங்கள இன்னைக்கு வரைக்கும் தமிழ் முஸ்லீமு தமிழ் முஸ்லீமு என்று சொல்லிட்டு அரபு முஸ்லீமாக இருந்தாலும் சரி, உருது முஸ்லீமாக இருந்தாலும் சரி, பாகுபாடுடன் பார்ப்பதாக செய்திகள்லாம் வருகிறது. ஸோ அதனால் நம்முடைய திருமாவளவன் அவர்கள் சொன்ன மாதிரி மதம் மாறின ஆதி திராவிட இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, மதம் மாறின ஆதி திராவிட கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்த பேருக்கும் சலுகை அளிங்க, பாகுபாடு வேண்டாம். அதனால் மதம் மாறின பிறகு கூட இடஒதுக்கீட்டு சலுகைகள் வேண்டும், அதற்கான சட்டத்தை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்லிமெண்ட்லையும் சரி சட்டமன்றத்திலும் சரி தொடர்ந்து குரல் எழுப்பி கொண்டு இருக்கின்றார் திருமாவளவன். அப்படி இருக்கும்போது எங்கள் ஆதி திராவிட கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் அந்த சலுகை ஏன் அப்படின்னு கேட்காதவங்க இல்லை. அது மட்டும் கிடையாது, திமுக வாக்குறுதி கொடுத்து ஏதாவது முழுமையாக நிறைவேற்றிருக்குதா? யோசனை பண்ணுங்க. நகைக்கடன் தள்ளுபடின்னு சொன்னாங்க. 47 லட்சம் பேர் திமுக அரசாங்கம் வந்த உடனே நகைக்கடன் தள்ளுபடி பண்ண போகிறாங்கன்னு சொல்லிவிட்டு கையில் வச்சிருக்கிறதெல்லாம் கொண்டு போய் பேங்க்கில் வச்சாங்க. ஏன் வச்சாங்க? நம்மளை உதயநிதி அண்ணாவே சொன்னார், என்ன உங்ககிட்ட 5 சவரன் நகை இருக்குதா, பேங்க்கில் வச்சு செலவு பண்ணுங்க, நம்ம ஆட்சிக்கு வந்ததும் அதை நம்ம தள்ளுபடி பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னாரா இல்லைங்களா? அதை கேட்டு தான் 47 லட்சம் பேர் போயிட்டு பேங்க்கில் நகை வச்சு கடன் வாங்கினான். ஆனால் கடைசியில் என்ன நடந்தது தெரியுமோ? கடைசியில் 13 லட்சம் பேருக்கு நகை கடனை தள்ளுபடி பண்ணிட்டு மற்றவங்கெல்லாம் போர்ஜரியாக போலி நகையை வச்சு இல்லை நகையே வைக்காம கடன் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நகை கடனிலும் வந்து பார்த்தீங்கன்னா அல்டாப் உல்டாப் அடித்தாங்க. அதுலேயும் முழுமையாக கடன் வந்து தள்ளுபடி செய்யலை. அதுக்கப்புறம் பெண்களுக்கான உரிமை தொகை, அதில் தகுதியுடைய பெண்களுக்குன்ட்டாங்க. அப்புறம் விவசாய கடன், அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடியாக இருக்கும்போது 12,000 கோடிக்கு மேலான விவசாய கடனை தள்ளுபடி பண்ணார். ஆனால் திமுக வந்த பிறகு ஏம்பா விவசாய கடன் வந்து எல்லாருமா வச்சுருக்காங்க பாரு, போலியாக இருக்க போதுன்னு சொல்லிவிட்டு தகுதி உடையவர்களுக்கு மட்டுமே விவசாய கடனும் ஒரு குறிப்பிட்ட தொகை அளவுக்கு இருந்தால் மட்டும்தான் விவசாய கடனானது தள்ளுபடி செய்யப்படும் என்று சொல்லிட்டு அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு வேண்டுமோ அவங்களுக்கு மட்டுமே சலுகை அளிப்பது தான் திராவிட மாடலுடைய அரசாங்கத்தினுடைய கொள்கை. அதனால் எல்லோருக்கும் வந்து வழங்குவது கிடையாதுன்னு சொல்லிட்டு விவசாய கடனில் ஒரு அளவுகோல் வச்சு அதையும் தள்ளுபடி பண்ணாங்க. எனக்கு தெரிஞ்சு திமுக தந்த வாக்குறுதியை இது வரைக்கும் முழுமையாக நிறைவேற்றினதாக சரித்திரமே கிடையாது. அப்படி இருக்கும்போது கல்வி கடனில் மட்டும் எப்படி முழுமையாக தள்ளுபடி பண்ணிடுவாங்க? அதனால் அண்ணாமலை அவர்கள் நாம் சொல்வது, திமுக எந்த ஒன்றையும் முழுமையாக செய்யாது, அரைகுறையாக தான் செய்து முடிக்கும். ஏன் அரைகுறையாக செய்து முடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க.
தேர்தல் பிரச்சாரத்தின் போது யாராவது ஒருத்தர் வந்து கேட்பாங்க, ஏம்பா கல்வி கடன் ரத்துன்னு சொன்னீங்களே, கல்வி கடனை ரத்து பண்ணீங்களா அப்படின்னு சொல்லும்போது இந்த 48 கோடியே 95 லட்சத்தை எடுத்து காட்டி, பத்திய ஒரே முட்டை எவ்வளவு கோடி தள்ளுபடி பண்ணியிருக்கோம், மாணவ சமுதாயமானது மகிழ்ச்சியா இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வாடிக்கை தான். அதை தவறுன்னு சொல்றதுக்கு எந்த ஊடகத்துக்கும் தைரியம் கிடையாது. இவ்வளவு வாக்குறுதி கொடுத்துருக்கீங்களே, இதெல்லாம் நிறைவேற்றினீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஜனநாயக முறைப்படி ஒரே ஒரு கேள்வியை ஜனநாயகத்துடைய நான்காவது தூணாக இருக்கக்கூடிய ஊடகங்களும் கேட்க போறதில்லை. என்ன தவறு செய்தாலும் சரி, அதை மறைப்பதற்கு ஊடகங்கள் தயாராக இருக்கிறது. திமுகவுக்கு ஏப்பா செஞ்ச தவறை மறைச்சிட்டு நல்லதை மட்டும் பேசுங்கப்பா அப்படின்னு உத்தரவிட்டால் திமுக தவறை மறைத்து விட்டு நன்மை மட்டுமே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பிரச்சார பீரங்கிகள் என்று சொல்லிட்டு சமூக ஆர்வலர்களும் இயற்கை ஆர்வலர்களும் பத்திரிகையாளர்களும் அரசியல் தலைவர்களும் அரசியல் ஆளுமைகளும் இலக்கியவாதிகளும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால திமுக பெயரானது கெட்டு போகாத அளவுக்கு அவங்க எப்போதும் காப்பாற்றிக்குவாங்க. கடைசியில் ஒன்றே ஒன்று தான், 325வது வாக்குறுதி என்று நினைக்கின்றேன். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் படிப்படியாக மதுக்கடையை மூடுவோம் என்று சொல்லிட்டு 2021 கூட கொடுத்துருக்காங்க. அதன்படி எத்தனை மதுக்கடைகளை படிப்படியாக மூடியிருக்காங்க ஏதாவது தெரியுமா உங்களுக்கு? ஆனால் எங்கள் ஊர் பக்கத்தில் புதுசாக கடை முளைச்சிருக்கதே கண்டி புதுசாக எந்த கடையும் மூடின மாதிரி எனக்கு தெரியலை. ஒரு இடத்துல மூடி வேறு இடத்துல திறந்துருக்கிறாங்க அப்படின்றது மட்டும் உறுதியாகிறது. கேட்டால் நாங்கள் 2016 தான் வாக்குறுதி கொடுத்தோம், 2021 மதுக்கடை மூடுவது தொடர்பாக வாக்குறுதி கொடுக்கலன்னுவாங்க. ஆனால் படிப்படியாக மூடுவோம் என்று ஆணித்தரமாக வாக்குறுதியை திமுக தந்திருக்கிறது. ஸோ வாக்குறுதியே கொடுக்கல என்று சொன்னாலும் கூட அதுக்கு முட்டு கொடுப்பதற்கு ஊடகம் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் தமிழ் பெருங்குடி மக்கள் ஒட்டுமொத்தமாக குடியால் அழிகின்றார்கள். அதுக்கு ஒரு மாற்றுப்பாதையை தமிழக அரசாங்கமே உருவாக்கி கொடுக்கலாம். ஆனால் எனக்கு என்னவோ ஒரு சில மாணவர்களுக்கு வந்து கல்வி கடனை ரத்து பண்ணிட்டு ஒரு சில மாணவர்களுக்கு இல்லை என்று கைவிரிப்பது திமுகவுக்கு மிகப்பெரிய ஆப்பாக மாறும் என்று தான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? நன்றி நண்பர்களே.